அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு வந்து குடும்பத்தோடு கொண்டாடியாச்சு. பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக நம்ம கொண்டாடலாம்னு நிறைய பேர் தமிழ்நாட்டில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. காலையிலே ஆற்றுக்கு போயிட்டு அந்த படையெல்லாம் படைச்சி அந்த மாலையெல்லாம் விடுவாங்க. புது கல்யாணம் ஆனவங்க அவங்கெல்லாம் விடுவாங்க, பார்த்துருப்பீங்க. இதுதாங்க என் வீடு. இது பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். இது பெரிய கனவு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சொந்த வீடுங்கிறது பெரிய கனவு தானே. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கட்டிட்டோம். இந்த வீட்டில் ஆடிப்பெருக்கு நம்ம சாமி ரூம்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அங்கேருந்து போயிட்டு நம்ம ஆற்றுலலாம் போய் படைக்கலை. அந்தளவுக்கு நம்ம பக்கத்தில் ஆறு இருக்குது, இருந்தாலும் போக முடியல ஒரு சில காரணங்களால். அதனால் நம்ம வீட்டிலேயே அந்த பைப்பு தண்ணி வரும்ல, அங்கேயே வச்சு படைச்சாச்சு. இந்த பழங்கள்லாம் கொண்டு போய் ஆற்றுல விடுவாங்க, மாலை அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த எதுவுமே நம்ம பண்ணல, இங்கே சும்மா சிம்பிளாக படைச்சிட்டு அப்படியே விட்டுற போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆடிப்பெருக்குனாலே மஞ்சள் கயிறு ஒன்று கட்டுவாங்க கையில், லேடிஸ்லாம் கழுத்தில் போடுவாங்க. ப்ளஸ் வந்து வீட்டில் வந்து அரிசி, பச்சை அரிசியில் வந்து அந்த வெல்லத்தெல்லாம் போட்டு தேங்காய்லாம் போட்டு நல்லா செய்வாங்க. அது நல்லாயிருக்கும், அதை சாப்பிடுவோம். மற்றபடி ஆடிப்பெருக்குன்னா என்வி செய்வாங்க எங்கள் வீட்டு சைடெலாம். உங்கள் சைடில் என்னென்னு நீங்கள் சொல்லுங்கள். வேறு ஒன்றும் பெரிய ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இதை கொண்டாடுறதில்ல எங்கள் வீட்டு சைடில். தமிழ்நாடு ஃபுல்லானா எல்லா ஆற்றுலேயும் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். புதுசாக கல்யாணம் ஆனவங்க நிறைய பேர் வந்து இந்த மாலையெல்லாம் விட்டுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம். இதோடைய ஹிஸ்ட்ரிலாம் நமக்கு தெரியாது. ஆடிப்பெருக்கு எதனால் நடக்குது அப்படின்னு ஹிஸ்ட்ரியில் நம்ம போய் விலாவாரியாக பார்க்க விரும்பலை. நம்ம வீட்டில் என்ன படைச்சோம் அப்படிங்கிறதான் பார்த்தோம். படைச்சாச்சு. குழந்தைங்களோட அந்த அரிசி எல்லாம் சாப்பிட போகிறோம். அவ்வளோதான், வாங்க பார்க்கலாம். ஸ்வேதா சாமி கும்பிடுங்க. கும்பிடு, சாமி கும்பிடு. கையில் கையால். ஆ ஓகே, நீங்கள் கும்பிடுங்க. சாமி கும்பிடுங்க. கும்பிடு, உளுந்து கும்பிட்றேன். ஸ்வேதா உளுந்து கும்பிடுங்க. அங்கே அங்கே இங்கே அங்கே கும்பிடணும். அங்கே இங்கே அங்கேயே உளுந்து கும்பிடு. ம் சரி சரி, போதும் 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 போதும். ம் சரி சரி. ம் ம்
சாமி கும்பிடு.
சாமி கும்பிடு.
அப்படி சொல்லக்கூடாது. சாமி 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 கும்பிடு. சுடுமா.
ம்
ம்.
சரி.
சுற்றும் கை வச்சிடாத.
நீ வச்சுக்கோடா.
வை எனக்கு.
ஆ,
நான் வைக்கிறேன்.
அப்பா வைடா. ம் ம் அப்பாவுக்கு நீ வை.
நீ வைடா, நீ வை. சுடுடா, அந்த கையில எடுக்க கூடாது.
லெஃப்டில் எடுக்கக்கூடாதுடா, ரைட்டில்.
இந்த தூவி, நீ வை, நீ வை, கட்டு. ம், அப்பா கை, அப்பா கை.
ம் பூசி விடுங்க.
ஆ, வச்சிருக்க அழகா.
ம்
வேல் வேல்.
சூப்பர்.
எனக்கு இதை கழட்டி விட்டுட்டு அதை போட்டு விடுங்க. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா தான். ஏன் சாமிக்கு கட்டல? அரிசி, பழம்,
பேரிக்காய், அரிசி,
ஆப்பிள்.
காப்பு கட்டியிருக்கு கைப்பு. ம் அப்பாவுக்கு வச்சிரியா? இந்த
வா மா.
இரு இருக்கும். இந்த மஞ்சள் கயிறு தான் கட்டுவாங்க. ஆடிப்பெருக்கு.
ம், இந்த துவி.
ஓகே, கட்டியாச்சு.
கையை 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 காட்ட.
ஸ்வேதா கையில் கட்டி விடு. ம் ம் வச்சாச்சா?
இன்னும் ஆண்டி வீட்டில் படைக்கல போல.
கொடு.